கன்னியாகுமரி கடற்கரையோரம் அமைந்துள்ள ஒரு எழில்மிகு ஆலயம்தான் தென் திருப்பதி. கடற்கரையோரம் கடலும் கடல் சார்ந்த இடமும் அதனில் அமைந்துள்ள ஒரு ஆலயம் தென் திருப்பதி. சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு எழில்மிகு ஆலயமாக இருப்பதுதான் தென் திருப்பதி. கன்னியாகுமரிக்கு வந்தால் இங்கு வந்து செல்வது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். இதுதான் ஆலயத்தின் வெளிப்புற தோற்றம். உள்ளே செல்போன்களுக்கு அனுமதி இல்லை, ஆனால் வெளிப்புற தோற்றத்தை நாம் இங்கு காணலாம். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும் காலை வேளையில் மற்றும் மாலை வேளைகளில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.